மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மழை வரல, வெயில் தான். கன்னத்தில் முத்தத்தின் நேரம் அது காயவில்லை. ஓகே, பாய் பாய் பாய்மா, பாய் பாய். வாசலிலேயே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, ஏக்கத்திலே மனச தச்சு புட்டா தச்சு புட்டா, கலந்தது இப்போ. உங்களை தப்பா பேச மாட்டேயாக்கா, தெரியும்பா, தெரியும் தெரியும். என்ன ஆம்புலன்ஸ் சொல்ல அது ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கு. இல்லையே, எங்க சுத்துற மாதிரியே இருக்கு, பைபாஸ்ல சுத்துற மாதிரியே இருக்கு ஆம்புலன்ஸ்.
கையை இருக்கு.
வாசம் நல்ல புள்ள நேசம் பழச மரக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. வாங்க அருண் பிரிட்டோ, வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அருண் பிரிட்டோ? நான் கிண்டல் பண்றேன்.
மாடியில் தானே உட்கார்ந்து இருக்கீங்க தனியா, உங்களுக்கு பயமா இல்லையாக்கா? இல்லைப்பா, இங்கே தான் இருக்கார், எங்கள் வீட்டுக்காரங்க தான் இருக்கார். அதனால எனக்கு பயம் இல்லை. சரியா? தனியாக உட்காந்தா பயமாக இருக்கும். இங்கே தான் துணைக்கு ஆள் உட்காந்துருக்காருல, படுத்திருக்காரு பாரு, ஜாலியாக படுத்திருக்காரு இங்கே பின்னாடி. அதனால பயம் இல்லை. ஓகேவா? வாடா நாகராஜ் தம்பி, வா வா வாடா நாகராஜ், நல்லா இருக்கியாடா? மலைக்கு போயிட்டு வந்துட்டியாடா? சாப்பிட்டியாடா? என்னடா ஏண்டா? ஆ பா, அவன் செல்லங்கிறான்ப்பா, சின்ன பையன்ப்பா. இந்த மாதிரி மாழை போட்டது மாதிரி அக்கான்னுட்டு இருந்தான். இன்னொரு நாகராஜ் இல்லை, இவன் வேற நாகராஜ். I am fine அக்கா. ஓகே அருண் பிருட்டோ தம்பி, ஓகே. வாங்க சதீஷ், வாங்க வாங்க வாங்க. லைக் த்ரீ, thank you. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் கண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சதீஷ் தம்பி? என்ன சாப்பிட்டீர்கள்? I am fine செல்ல. நீ உத வாங்க போகிற நீ இல்லைன்னா இப்போ வந்து டைம் அவுட் வாங்க போகிறேன். உன்னை அவனை அடிக்கலாம் முடியாது, டைம் அவுட் வாங்க போகிறப்ப நீ செல்லம்னு சொல்லிக்கிட்டே இரு. நீ இப்போ டைம் அவுட் வாங்குறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இல்லை உன் ஐடியை பிளாக் பண்ணிடுவ. நீ செல்லன்னு சொல்லுத, அக்கான்னு ஒழுங்காக கூப்பிடு. தோசை சாப்பிட்டேன் அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. செல்லம் கில்லன்னு கூப்பிட்ட பிச்சு புறம் பிச்சு சொல்லிட்டேன் நான். இதுவே உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஓகேவா? இல்லை உடனே உனக்கு டைம் அவுட்டு தான் சொல்லிட்டேன். அக்கான்னு மரியாதையாக கூப்பிடு, ஓகேவா? சொல்லிட்டேன், இதுவே உனக்கு லாஸ்ட் வார்னிங். வாங்க நடராஜன் ப்ரோ வாங்க. ஹாரி சிஸ்டர் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை அப்படியே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க.